ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நம் வீட்டில் எவ்வளவு லட்சங்கள் கடன் இருந்தாலும் அல்லது எவ்வளவு ஆயிரத்தில் கடன் இருந்தாலும் சரி, இந்த கடன் தீருவதற்காக நாம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாட்டை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபத்தை நாம் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த நேரத்தில் ஏற்றும் பொழுது ஐயன் முருகப்பெருமானுடைய அருளால் நிச்சயமாக கடன் பிரச்சனையானது தீர்க்கப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்களை மட்டுமே நம்மளால் பார்க்கவும் முடியும். தொடர்ந்து நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்காக செய்யக்கூடிய பரிகாரங்களையும் பூஜை வழிபாட்டு முறைகளையும் கொடுத்துருக்கு. அதுக்கு வந்து பிளேலிஸ்ட்டாகவும் இருக்குது. சேனலை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். சில பேருக்கு வாங்கின கடனை திருப்பி தரக்கூடிய யோகம் இருக்கும். எப்படி வாங்குறாங்களோ அதே போல் அந்த கடனை திருப்பி தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடனே வாங்க மாட்டாங்க. கடன் நம்ம வாங்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கையவே தலைக்கீழாக புரட்டி போட்டுடும் அப்படின்னு மனசளவில் அவங்க நினச்சாலும் சில தவிர்க்க முடியாத சூழலில் அவங்க வந்து கடன் வாங்கிடுவாங்க. அதை திருப்பி தரக்கூடிய சந்தர்ப்பமே அவங்களுக்கு அமையாது. காலம் முழுவதுமே கடனாளியாகவே இருப்பாங்க. காலம் முழுவதும் கடன் கொடுத்தவர்களை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்படி இருந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்படி பயந்து பயந்து வாழ்பவருக்கு வாழ்க்கையில சுத்தமாக நிம்மதியும் இருக்காது, ஒரு உற்சாகமும் இருக்காது. இப்படிப்பட்ட பெரிய கடன் பிரச்சனையிலிருந்து வெளி வருவதற்காகவே ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய எளிமையான இந்த தீப பரிகாரத்தை இப்போ நாம தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். மாதவிடாய் நாட்களை தவிர்த்து மற்ற நேரத்தில் நாம் செய்யலாம். வளர்பிறை தேய்பிறை எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் மனதளவில் முருகப்பெருமானை நினைத்து இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்காக ஏற்றக்கூடிய இந்த தீபமானது பல மடங்கு பலன்களை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில இந்த விளக்கை ஏற்றி வழிபடுவது சிறப்பு. ஒரு நாளில் 3 முறையாவது செவ்வாய் ஓரை வந்துவிடும். 6 மணியிலிருந்து 7, மதியம் 1 மணியிலிருந்து 2, இரவு 8 மணியிலிருந்து 9. இந்த 3 நேரத்திலேயும் ரொம்பவே சிறப்பான நேரமாக சொல்லக்கூடியது காலை 6 to 7. இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நாம் செய்தால் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அப்படி உங்களால் இந்த நேரத்தில் செய்ய முடியாத பட்சத்தில் மதியம் அல்லது மாலை நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஆனால் தொடர்ந்து செய்தால் பலன் சீக்கிரத்திலேயே கிடைக்கும். அதற்காகவே பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்துக்கோங்க. புதிய பூக்களை வாங்கி சுவாமிகளுக்கு போட்டுடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே அட்சதையை நாம் பரப்பி விடணும். அட்சதையில் சிறிதளவு மஞ்சள் தூளும் கொஞ்சமாக நெய் விட்டு கலந்தால் மஞ்சள் நிறத்தில் அட்சதை தயார். அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தயார் செய்து வைத்திருக்கிற அந்த தாம்பூல தட்டுக்கு மேலே பரப்பி விட்டுக்கோங்க. அது பிறகு பெரிய அளவில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான பசுனை ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி வைக்கணும்.
கட்டாயமாக நம் தாமரை தண்டு பயன்படுத்துவது நமக்கு சீக்கிரத்திலேயே பலன்களை தரும் என்றே சொல்லலாம். ஒரு வெள்ளை காகிதத்தில் சிறிதளவு மஞ்சள் போட்டு நடுப்பகுதியில் வச்சுக்கோங்க. அந்த காகிதத்திற்கு மேலே நீங்கள் யாருக்கு பணத்தை திருப்பி கொடுக்கணுமோ அந்த நபருடைய பெயர், எவ்வளவு பணம் திருப்பி கொடுக்கணும் அதையும் நம்பரோட நீங்கள் எழுதி அந்த பேப்பரை நன்றாக மடித்து வச்சிருக்கக்கூடிய அந்த தாம்பூல தட்டிற்கு கீழே வச்சிடுங்க. விளக்கு ஏற்றிவிட்டு லேசாக அந்த தட்டை தூக்கி அதற்கு கீழே இந்த பேப்பரை நீங்கள் வச்சிடுங்க. அவ்வளவுதான். இந்த வழிபாட்டை காலை 6 to 7 இந்த நேரத்தில் செய்தால் அரிய பல பலன்களை நாம் காணலாம். மறுநாள் புதன்கிழமை காலையில் எழுந்ததுமே இந்த பேப்பரை எடுத்து நெருப்பில் எரித்து தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை நாம் கீழே ஊற்றிடணும். இந்த விளக்கானது வடக்கு திசை பார்த்த மாதிரி எரியணும். அட்சதையாக பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த அரிசியை நன்றாக அரைத்து எறும்புகளுக்கு நம்ம தானமாக போட்டுடலாம். இந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து உங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார குல தெய்வத்தையும் அப்பன் முருகனையும் மனமுருகி பிரார்த்தனை செய்தாலே போதும். கடன் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். இந்த ஒரு வாரம் மட்டும் செய்துவிட்டு பலன் ஏதும் கிடைக்கவில்லை என்று சஞ்சலப்படாமல் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்தால் கண்டிப்பாக ஒரு நாள் நல்ல மாற்றங்கள் தெரியும். கடன் அடைப்பதற்கு உண்டான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை மனதார ஒரு மணி நேரமாவது அந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து உங்கள் வேண்டுதலை வச்சுக்கோங்க. கடன் திருப்பி கொடுக்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் செய்யும் பொழுது அதுக்கான வழிகளை கட்டாயமாக முருகன் உங்களுக்கு காட்டுவார். எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். உங்களுடைய செல்வ வளம் தானாகவே உயரத் தொடங்கும். கடனை சீக்கிரமாகவே திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.